திருப்பி வணக்கம் சொல்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா? அஞ்சலி ப்ரோ பாய் சொல்லிட்டாங்க. போயிட்டு வாங்க, அப்புறம் பார்க்கலாம். பாய் பாய். ஓகே ப்ரோ, போயிட்டு வாங்க. நைட் லைவ்ல சந்திக்கலாம். எல்லோருக்கும் மாலை வணக்கம். போயிட்டு வாங்க. வரட்டும் இன்னைக்கு பொன் செல்வி. அவங்க இன்னைக்கு வரமாட்டாங்க தம்பி. ஓ நைட்டு வந்தாலும் வருவாங்க, சொல்ல முடியாது. இப்போ வேலையா இருப்பாங்க. ஒம்போதரை லைவுக்கு வந்தாலும் வருவாங்க. அம்மு பாய் சொல்ல சொல்லுங்க. இல்லையா நான் போக மாட்டேன். அம்மு சிஸ்டர் எவ்வளோ நேரமாக பாய் சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க, போயிட்டாங்க போல இருக்குது. அம்முமா இருந்தால் ஒரு பாய் சொல்லிட்டு போங்க. இங்கே பிரியா சிஸ்டர் வீட்டார் போக மாட்டேன்றாங்க. நீங்கள் வந்து பாய் சொன்னாதான் போவாங்களாமா. சைனா பொம்மை பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படின்னு. சரி, எனக்கு ஜீரோ காட்டுது. ஆமாம் சிஸ்டர், போய் தூங்கிட்டாங்க அப்படின்னு. எனக்கு ஜீரோ தான் காட்டுது. யார் இருக்கீங்கன்னு மூணு பேர் இப்போ கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் எனக்கு ஜீரோ தான் காட்டுது. அமுதாம்மா வந்து ஒரு பாய் சொல்லிட்டு போயிருங்க. சரி ஓகே, அனைவருக்கும் பாய் அப்படின்ட்டாங்க சரவணன் தம்பி. ஓகே சரவணன் தம்பி, நல்ல வேளை பாய் சொல்லிக்கிட்டீங்க. இவ்வளோ நேரம் வந்து லைவ்ல சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி. பிரியா சிஸ்டர், நீங்கள் மட்டும்தான் பாய் சொல்லலை, நீங்களும் சொல்லிடுங்க. சந்தோஷமாக லைவை முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் பாய் சிஸ்டர் அப்படின்றாங்க. ப்ரோ ஓகே ப்ரோ, அனைவருக்கும் பாய்.
பிரியா சிஸ்டர் போயிட்டீங்களா? அம்மு பாய் சொல்லவில்லை என்றால் நான் விடிய விடிய உங்கள் லைவில் தான் இருப்பேன். ஐயையோ அம்மும்மா என்னை வந்து காப்பாத்துங்க. அம்மு சிஸ்டர் நிஜமாவே இல்லை போல் இருக்கு சிஸ்டர். என்னை வந்து காப்பாத்துங்க அமுதாம்மா, வந்து ஒரு பாய் சொல்லிட்டு போயிருங்க. ஏன் அழுறீங்க? எனக்கு சார்ஜர் வேற இல்லை அமுதாம்மா, என்னை காப்பாத்துங்க, நான் சார்ஜர் போடணும். செல்லில் சார்ஜர் போட்டே லைவை போட்டுருக்கிறேன். அம்மு வர சொல்லு. அது இருந்தால் தானே நான் பேசுகிறது கேட்கும். அவங்க இல்லையா கேட்குதே. அம்மும்மா இருந்தால் வந்து ஒரு பாய் சொல்லுங்க ப்ளீஸ், எனக்காக. அவங்க இல்லையாட்ட இருக்குது சிஸ்டர். இப்போ யாரோ ஒரு ஆள் காட்டுது எனக்கு. அப்பா இவ்வளோ நேரம் ஜீரோவே காட்டிக்கிட்டு இருந்துச்சு. அவங்க போகலை, நான் போக வச்சுட்டேன். பாருங்க சரவணன் தம்பி தான் போக வச்சுட்டாங்களாமா. ஓகே பாய் அப்படிங்கிறாங்க Priya sister. Okay sister, night லைவ்ல பார்க்கலாம். சரி.